والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. மக்கத்து ரோஜா மதினத்து ராஜா நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், சன்மார்க்க தொண்டர்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலமாக்கள், சுகதாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், குறிப்பாக அல்லாஹுடைய அடியார்களாக இருக்கக்கூடிய நம்மின் மீதும் அல்லாஹுடைய வற்றா கிருபை என்றென்றும் குன்றி நிலவட்டுமாக.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆமீன் சொல்லுங்க.
ஆமீன்.
அல்லாஹு தாலா இந்த உலகத்துல முதல் முதலாக மனித சமுதாயத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைச்சான். மண்ணை கொண்டு படைச்சான். படைத்து அல்லாஹு தாலா முதல் முதல்ல எங்க உலா விட்டான் அப்படின்னா சொர்க்கத்துல தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எங்க இருந்தாங்க?
சூரியன்
சொர்க்கத்திலே உலாவி கொண்டிருந்தார்கள். ஆனா அவங்களுடைய மனதுல ஒரு விதமான ஒரு கவலையும் தேட்டமும் இருந்து கொண்டே இருந்தது. எல்லா இடத்துக்கும் போறாங்க, எல்லா கனி வர்க்கங்களையும் போய் பார்க்கறாங்க, சொர்க்கத்தை சுத்தி சுத்தி பார்க்கறாங்க, சொர்க்கத்துல உலா வர்றாங்க. ஆனால் அவர்களிடத்தில் ஏதோ ஒரு தேட்டமும் ஏதோ ஒரு கவலையும் அவர்களுடைய மனதிலே இருந்து கொண்டே இருக்கிறது. அப்பதான் அல்லாஹு தஆலா என்ன பண்ணா, நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய விலா எலும்பிலிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைச்சான். அவர்களுடைய தேட்டமும் அவர்களுடைய கவலையும் என்ன என்பதை பற்றி அல்லாஹு தஆலா அறிந்தவன். எனவே அவர்களுடைய விலா எலும்பிலிருந்து என்ன படைச்சாங்க?
ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம்.
ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா படைச்சான். இப்ப அது வரைக்கும் சொர்க்கமா தெரியல யாருக்கு? நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அந்த சொர்க்கம் சொர்க்கமாக தெரியவில்லை. எப்போது ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்களோ அப்போதுதான் அது சொர்க்கமாக மாறியது. அது வரைக்கும் அவங்களுடைய மனசுல என்னங்க, ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு தேட்டம், ஏதோ ஒண்ணு இல்லாத மாதிரி இருக்கு. தேடிக்கிட்டே இருக்காங்க, ஆனா எதுவுமே இல்லை. அல்லாஹ் புரிஞ்சுக்கிட்டான் அவங்களுடைய கவலையும் அவர்களுடைய தேட்டத்தையும் அல்லாஹ் புரிஞ்சுக்கிட்டு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி கொடுத்தான். அதனால தான் இந்த உலகத்துல எந்த ஒன்றாக இருந்தாலும் அல்லாஹுடைய படைப்புல ஜோடி ஜோடியாக நாம் படைத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். எந்த படைப்புக்குமே ஜோடி இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லா படைப்புகளுக்கும் என்ன இருக்குங்க? ஜோடி இருக்கு. நம்மளுடைய தந்தையும் நம்மளுடைய தாயும் யாருங்க? உலகத்திற்கே தந்தையும் தாய் ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்.
ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்ப அவர்களுடைய சந்ததியினர்களிலிருந்து தோன்றாங்க. ஆனால் இதற்கிடையில மிகப்பெரிய ஒரு குழப்பமான ஒரு விஷயம் எங்கிருந்து தோன்றுகிறது, எங்கிருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொன்னா, பெண்ணிடத்திலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. ஏன்னா அந்த சொர்க்கத்துக்குள்ளே அவங்க உலா வந்துகிட்டு இருக்கும் போது அல்லாஹ் ஒரு குறிப்பிட்ட இடத்துல நெருங்கக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்லியிருந்தான். இந்த கனி வர்க்கங்களை நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னா மலம் ஜலம் கழிக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். எனவே இந்த பூமிக்கு நீங்கள் அனுப்பப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். எனவே அதன் பக்கம் நெருங்க வேண்டாம் என்பதாக அல்லாஹ் தடுத்து வைத்திருந்தான். ஆனா நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க போகல. ஆனா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க என்ன பண்ணாங்க? போய் அதை சாப்பிட்டாங்க. அதை சாப்பிடும் போது என்னங்க, இவர்கள் இருவரும் ஜோடிகளாக சேர்ந்து அந்த இடத்துல ஷைத்தான் அவர்களுடைய மனதில் போட்டது. யாருடைய மனதில் தான் முதலாவது போட்டது? ஷைத்தான் வந்து ஒரு பெண்ணுடைய மனதில், அதாவது நமது தாயார் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மனதில் தான் அல்லாஹ் தஆலா போட்டான். ஷைத்தான் என்ன சொன்னான்னா, இதை சாப்பிட்டீங்கன்னா இங்கேயே நிரந்தரமா இருந்துருவீங்க, அதனாலதான் அல்லாஹ் அவங்களை தடுத்து வச்சிருக்கான். ஆனா அல்லாஹ் சொன்ன வார்த்தையை அவர்கள் என்ன பண்ணல, எடுக்கல. ஆனால் ஷைத்தானுடைய வார்த்தையை எடுத்ததன் காரணமாக, அந்த குழப்பத்தின் காரணமாக, மனதில் ஏற்பட்ட அந்த குழப்பத்தின் காரணமாக இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டாங்க. அது அவங்க இலங்கையினுடைய ஒரு பகுதியில் இறக்கப்பட்டதாகவும், இவர்கள் ஜித்தாவினுடைய ஒரு பகுதியில் இறக்கப்பட்டதாகவும், கிட்டத்தட்ட 300 வருட காலம் அவர்கள் சந்திக்கல. அந்த 300 வருட காலத்துக்கு முன்னாடி எங்க சந்திக்கிறாங்க? அரஃபாங்கிற மைதானத்துல சந்திக்கிறாங்க. அது ஒரு நீண்ட ஒரு வரலாறு. இது எதற்காக சொல்லுகிறோம் என்று சொன்னால், முதல் குழப்பம் யாரிடத்திலிருந்து உருவாகிறது? பெண்ணிடத்திலிருந்து உருவாகிறது. இப்படியாக நிறைய விஷயங்கள் பெண்களிடத்திலிருந்து உருவாகினாலும் மார்க்கத்தினுடைய மிகப்பெரிய விஷயங்கள் பெண்கள் மூலியமாக வெளிப்பட்டு இருக்கிறது. ஒரு பக்கம் குழப்பம், ஒரு பக்கம் என்னங்க, மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களும் வெளியாக இருக்கிறது பெண்களின் மூலமாக. இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எவ்வளவு பெரிய இமாம், அந்த இமாம் அவர்களுக்கு ஒரு சட்ட திட்டம் தெரியவில்லை. ஒரு சட்ட திட்டத்தினுடைய விஷயத்திற்கு எப்படி பதிலளிப்பது அப்படின்னு தெரியல. என்ன ஒரு குழப்பம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, அவங்களுடைய காலகட்டத்தில் ஒரு பெண்மணி வர்றாங்க. ஒரு பெண்மணி வந்து ஒரு குழந்தையை தூக்கிட்டு வந்து, ஒரு ஆண் குழந்தையை தூக்கிட்டு வந்து, இந்த குழந்தை என்னுடையதான் அப்படின்னு சொல்றாங்க. அதே இன்னொரு ஒரு பெண்மணி இதே குழந்தைக்கு சண்டையிடுகிறாள், வாதிடுகிறாள், இது என்னுடைய குழந்தை தான் அப்படின்னு. ரெண்டு பேருக்கு மத்தியில் என்னங்க விவாதம் முற்றுகிறது. இப்ப இந்த விவாதத்தை யார் இடத்துல கொண்டு வர்றாங்க? இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இடத்துல கொண்டு வர்றாங்க. இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எப்படி தீர்ப்பு சொல்றது? இந்த குழந்தைக்கு என்னங்க, இந்த தாய்க்குரிய குழந்தை தான் இது அப்படிங்கிறத எப்படி தீர்ப்பு சொல்றதுங்கிறத குழப்பத்திலே இருக்காங்க. இந்த சட்டத்தை இதுக்கு ஒரு முடிவு சொல்லணுமே அப்படிங்கிற ஒரு இதுல ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்ப மகள், அவங்க பேர் தான் ஹனீஃபா. அவங்க பேர் தான் என்னங்க, ஹனீஃபா. உண்மையான பேர் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய உண்மையான பேர் என்ன அப்படின்னு சொன்னா நுஅமான் இப்னு சாபித். நம்ம எந்த இமாமை பின்பற்றிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா நுஅமான் இப்னு சாபித், அவங்களுடைய உண்மையான பேர் இதுதான். இந்த சம்பவத்திற்கு பிறகு அவங்க கேட்கிறாங்க, இதற்கு நான் சட்டத்திட்டம் சொல்றேன், இதற்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கம் நான் சொல்றேன். யார் சொல்றா? மகள் ஹனீஃபா அவங்க சொல்றாங்க, நான் இதுக்கு தெளிவான ஒரு விளக்கம் சொல்லிவிட்டால் உங்களுடைய பெயரோடு என்னுடைய பெயரை இணைச்சிக்குவீங்களா, இணைத்து உங்களுடைய பேரை சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்கப்பட்டுச்சு இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அதாவது நுஅமான் இப்னு சாபித் அவங்களுக்கு. அப்பதான் அவங்க என்ன பண்ணாங்க, நான் இதற்கு நீங்க விளக்க சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய பேரை என்னுடைய பேர்ல இணைச்சுக்கிறேன்னு சொல்லி தங்களுடைய பேரை என்ன என்பதாக மாற்றாங்க. இப்ப அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களுடைய பேர் என்னங்க, நுஅமான் இப்னு சாபித். இப்ப இந்த இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, ரெண்டு பெண் மக்களையும், அதாவது ஒரு ஆண் குழந்தைக்காக வாதிடுறாங்கல்ல, ரெண்டு பெண் மக்களையும் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, நீங்கள் பிள்ளைகளுக்கு பால் கொடுப்பீங்கல்ல, அந்த பிள்ளைகளுக்கு பால் கொடுக்கக்கூடியதை ஒரு ஏனத்துல, ஒரு சின்ன ஒரு கிண்ணத்துல கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்ப ரெண்டு பேருமே என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய பாலை ரெண்டு கிண்ணத்துல கொண்டு வர்றாங்க. இதை வந்து அவங்க ஆராயிறாங்க. யாரு? ஹனீஃபா அவங்க ஆராய்ஞ்சிட்டு இந்த கிண்ணம் யாருடையது அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப இந்த கிண்ணத்தை வந்து என்ன பண்றாங்க, இது என்னுடையது தான் அப்படிங்கிறாங்க. இந்த கிண்ணம் யாரோடது அப்படின்னு கேட்கிறாங்க. இது என்னுடையது தான் அப்படின்றாங்க. அப்ப இந்த கிண்ணம் தொட்டு பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா மிகவும் அதாவது கடினமான முறையில இருந்துச்சு. இந்த பாலை கொடுக்கக்கூடியவர்கள் நிச்சயம் ஆண் குழந்தையை பெற்றவர்களாகத்தான் இருக்க முடியும். ஆண் குழந்தை பெற்றவர்களுடைய பால் தான் என்னங்க ரொம்ப கடினமாக இருக்கும். அப்ப பெண் குழந்தையை பெற்றெடுத்தவர்களுடைய தாயினுடைய பால் எப்படி இருந்துச்சுங்க, மிருதுவா இருந்துச்சு அந்த பால். அப்ப அதற்குண்டான தீர்ப்புகளை கொடுத்து அந்த இடத்துல அந்த தெளிவுகளை ஏற்படுத்தினதுனால இமாம் அவர்களுடைய பெயரை நுஅமான் இப்னு சாபித் அவர்களுடைய பேரை எப்படி மாற்றிக்கிட்டாங்க, நுஅமான் இப்னு சாபித் அவங்களுடைய பேரை அபூ ஹனீஃபா அப்படின்னு மாற்றிக்கிட்டாங்க. இப்படி ஒரு பக்கம் குழப்பம் என்று இருந்தாலும் கூட மார்க்கத்திலே சட்ட திட்டங்களை உருவாக்கியவர்களும் பெண்கள் தான். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் எவ்வளவு ஹதீசுகளை அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 5000த்திற்கும் மேற்பட்ட ஹதீசுகளை அறிவித்திருக்கிறார். எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளை இமாம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் நிறைய ஹதீசுகள் 5000 ஹதீசுகளை அறிவிச்சிருக்கிறாங்களோ, அதே மாதிரி யாருங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களும் அதிகமான ஹதீசுகளை அறிவிச்சிருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலேயே ஆகச் சிறந்த பெண்மணிகளை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லும்போது மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்றான், ஆகச் சிறந்த பெண்மணி. அதுக்கடுத்து ஆசியா அம்மையார், ஃபிரௌனுடைய மனைவியாக இருந்தவர்கள் என்னங்க, அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க, அவங்க இந்த உலகத்துல சிறந்த பெண்மணி அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சிறந்த பெண்மணி அப்படிங்கிற ஒரு பட்டியல்ல அல்லாஹு தாலா யாரை சொல்றா அப்படின்னு சொன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை பற்றி சொல்றான். அதாவது அவங்களுடைய விஷயத்துல ஒரு ஆயத்தை இறங்குச்சு, அவங்கள பற்றி தவறாக அவதூறு பேசப்பட்டுச்சு. அப்ப அவதூறு பேசப்படக்கூடிய தருணத்துல அல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்து அவர்கள் பத்தினி பெண் தான், அவர்கள் ஒரு சிறந்த பெண் தான் அப்படிங்கறத அல்லாஹு தஆலா கொடுத்தார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய காலகட்டத்துல அவர்களுடைய காலகட்டத்தில் எப்படி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறந்த பெண்மணியோ அதே போன்று என்னுடைய காலகட்டத்தில் யார் சிறந்த பெண்மணி அப்படின்னா ஹதீஜா ரலியல்லாஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதாவது குர்ஆனுடைய வசனங்கள் இறக்கப்படும் போது ரொம்ப அந்த நடுக்கத்துல போய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஜா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட போவாங்க. போய் ஜம்மிலூனி, எனக்கு போர்த்துவீராக போர்த்துவீராக அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு போத்திட்டு, நபியே நீங்க கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான். என்னங்க, நீங்க வந்து சொந்த பந்தங்களை சேர்த்து வாழ்றீங்க, அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான், நீங்க நம்பிக்கை இழக்காதீங்கன்னு சொல்லி ஆறுதலுக்குரிய வார்த்தைகளை சொன்னாங்க. இன்னும் சொல்ல போனா தன்னுடைய சொத்து பத்துக்கள் அனைத்தையும் இந்த உலகத்துல கொடுத்த ஒரு பெண்மணி செல்வ சீமாட்டி கதீஜா அவங்க தான். இஸ்லாத்துக்காக எல்லாத்தையும் கொடுத்தாங்க. அப்படி ஒரு பெண்மணி இந்த உலகத்துல பார்க்கவே முடியாது. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணத்திற்கு பின்னால் கூட யாரை நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க? ரொம்ப காலமா ஹதீஜா ரலியல்லாஹு அவங்களை நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஹதீஜா ரலியல்லாஹு அவங்களை பற்றி நினைச்சுக்கிட்டே இருக்கிறனால என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னும் அந்த கிழவியே நினைச்சிட்டு இருக்கீங்க, என்னங்க இன்னும் அந்த கிழவியே நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லும் போது உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹ் எனக்கு குழந்தை பாக்கியத்தை, குழந்தை செல்வத்தை ஹதீஜாவின் மூலமாகத்தான் அல்லாஹ் எனக்கு கொடுத்தான். யாருக்கு குழந்தை கிடையாது? ஆயிஷா அல்லாஹ் அவங்களுக்கு குழந்தை கிடையாது. அப்ப ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் மூலமா தான் எனக்கு செல்வத்தினுடைய பாக்கியத்தை, குழந்தை செல்வங்களை அல்லாஹ் கொடுத்தான்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இடத்துல விட்டு கொடுக்காம பேசுவாங்க. இன்னும் ஒரு கட்டத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஜா ரலியல்லாஹு அவர்களை எந்த அளவுக்கு நேசிச்சாங்க அப்படின்னா, அவங்களுடைய மரணத்திற்கு பின்னாலும் கூட அவங்களுடைய சகோதரிகள் வருவாங்க. அதாவது கறிகள் கொண்டு, குர்பானியினுடைய கறிகளை கொண்டுட்டு வருவாங்க. அப்படி கொண்டு வரும்போது வாசல்ல நின்று அந்த சப்தங்களை வெளிப்படுத்துவாங்க. எங்க ஹதீஜா அவங்களே வந்துட்டாங்களோ, ஏன்னா அவங்களுடைய குரலும் இவங்களுடைய குரலும் ஒரே மாதிரியா இருக்கும். ஹதீஜா அவர்களுடைய குரலும் அவங்களுடைய சகோதரிமார்களுடைய குரலும் ஒரே போன்று இருக்கும். உடனே என்ன பண்ணுவாங்கன்னா வாசல் வரைக்கும் வருவாங்க. வந்து பார்த்துட்டு ஏமாற்றமா போவாங்க, எங்க ஹதீஜா அவங்களே வந்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா அவர்களை நேசித்தார்கள். இன்னும் சொல்ல போனா ஹதீஜா அவர்களுடைய அடக்கப்படும் போது அவங்க குழியில இறங்குனாங்க. குழியில இறங்கி அவங்களுடைய தலையை வந்து கிபிலாவின் பக்கம் திருப்பி வச்சாங்க. உண்மையிலே ஒவ்வொரு ஒரு கணவன்மார்களும் தங்களுடைய மனைவி மக்கள் இறந்து போனார்கள் என்று சொன்னால் நிச்சயமா அவங்களுடைய குழியில இறங்கணும், இறங்கி இது போன்று செய்யணும். அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுத்த வழிமுறை. அப்ப இந்த உலகத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கண்ணியம், அதே போன்று சமுதாயம் இஸ்லாத்தின் மூலமாக சமத்துவத்தையும் அதே போன்று சில உரிமைகளையும் இஸ்லாம் வழங்கியிருக்கிறது. இன்னைக்கு அந்த சூரத் நிசால அதிகமான வசனங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பெண்களுக்குண்டான உரிமைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வருது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னா 177 வசனம் அந்நிசா, சூரத்து நிசா, அதாவது பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த என்னங்க அத்தியாயம் ஆரம்பிக்குது. 177 வசனங்கள் கொண்டது. இதுல ஹிஜ்ரி 3ல இருந்து ஹிஜ்ரி 8 வரைக்கும் இந்த வசனம் இறங்குச்சு. இந்த 177 வசனங்கள் கிட்டத்தட்ட எத்தனைங்க, 3 4 5 6 7 8, கிட்டத்தட்ட 6 வருட காலம் இறங்கிட்டே இருந்துச்சு இந்த அத்தியாயம் மட்டும். சில சூறாக்கள் இருக்கு. உதாரணமா இன்னா ஆயத்தை நாக்கன்னு எடுத்துங்க. இன்னா ஆயத்தை நாக்கல் கௌசர் ஃபஸல்லி ரப்பிக்க வன்ஹர் இன்ன ஷானிக்க ஹுவல் அபுத்தர். இது முடிஞ்சு, இது ஒரு சூறா. இது உடனே இறக்கப்பட்டது, ஒரே இதில் இறக்கப்பட்டதாக ஆகிடும். ஆனா சில சூறாக்கள் வந்து இப்ப சூரத்துல் பக்ராவை பற்றி சொல்லும் போது அது வந்து மவுத்து வரைக்கும், பெருமானாருடைய கடைசி வரைக்கும் இறக்கப்பட்டுச்சு. சில சூறாக்கள் இருக்கு. சூரத்துல அன்ஆம்னு ஒரு சூறா இருக்கு, ஒரே மூச்சில் இறக்கப்பட்டுச்சு. அதோடைய வரலாறை பற்றி நம்ம சொல்லுவோம், ஏன் ஒரே தடவையில் இறக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதுனுடைய வரலாறு. அப்ப இந்த ஆயத்து பார்த்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 வருட காலம் இறக்கப்பட்டுச்சு. இது இந்த உஹதினுடைய யுத்தத்திற்கு பின்னால் அந்த உஹது சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் நினைவுபடுத்தி இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா குடும்பவியல், அதே போன்று பாக பிரிவினை எப்படி பிரிக்கிறது, யாருக்கு என்ன சொத்து, யாருக்கு பின்னாடி யாரு, அதாவது இவங்க இருந்தாங்க அப்படின்னு சொன்னா பெற்றோர்களுக்கு பின்னாடி என்னங்க பிள்ளைகள் இல்லாமல் போனா என்ன ஆகும், அதே போன்று என்னங்க பிள்ளைகள் இருக்கிறாங்க, பெற்றோர்கள் இல்லை, அவங்களுடைய மனைவி மக்கள் தான் இருக்கிறாங்க, அப்ப அவங்களுக்கு எப்படி சொத்து பிரிக்கிறது, இப்படி பலதரப்பட்ட பாக பிரிவினைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி அல்லாஹ் சொல்றான். அடுத்து எந்தெந்த பெண்களை திருமணம் முடிக்கணும், எந்த பெண்களை திருமணம் முடிக்க கூடாது. இப்ப அம்மா, அதாவது நம்முடைய மனைவி மக்கள் இறந்து போனதுக்கு முன்னாடி அவங்க தாயார் இருப்பாங்க, சின்னம்மா பெரியம்மா காலாலாம் இருப்பாங்க, இப்போ அவங்களை போன்றவர்களை திருமணம் முடிக்கக்கூடாது. இது மாதிரி பலதரப்பட்ட விஷயங்களை பற்றி சூரத்து நிசாவில் சொல்லப்படுகிறது. அதே போன்று கணவன் மனைவிக்கு மத்தியில பிணக்கு ஏற்பட்டால் அந்த பிணக்கை எப்படி சரி செய்யறது அப்படிங்கிறது இதுல வருது. உச்சபட்சமாக அல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்றான், ஈயத்தஃபர்ரகா, ஒரு கால் அவர்களுடைய அந்த பிணக்குக்கு பின்னால் எதுவுமே சரி வரல, பேசி பார்த்துட்டோம், உட்கார்ந்து பார்த்துட்டோம், இது போன்ற எல்லா சூழ்நிலைகளுக்கும் மத்தியில இஸ்லாம் வழிகாட்டி இருக்கக்கூடிய அத்துணை விஷயங்களின் மூலமாக அந்த பிணக்குகளை எல்லாம் அவர்கள் சரி செய்ய முடியாமல் அல்லாஹ் காட்டி கொடுத்த வழிமுறையின் மூலமாக அவங்க தலாக் சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, பிரிகிறாங்கன்னு சொன்னா, முறைப்படி அவங்க பிரிகிறாங்கன்னு சொன்னா அல்லாஹ் சொல்றான், ஈயத்தஃபர்ரகா யுக்னில்லாஹு குல்லன், பிரிந்த இருவருக்கும் அல்லாஹ் செல்வத்தை கொடுப்பான் அப்படின்னு. எப்படிங்க? கணவன் பிரிஞ்சு போனாலும் சரி, மனைவி பிரிஞ்சு போனாலும் சரி, தலாக்கிடும் போது கணவன் மனைவி ரெண்டு பேருமே பிரிஞ்சு போயிடுவாங்க. அல்லாஹ் இந்த இடத்துல சொல்றான், ஒரு கட்டத்துல இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், அதாவது நீங்கள் திருமணம் முடித்தால் அல்லாஹ் உங்களுடைய செல்வத்தை அதிகப்படுத்துவோம்னு ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்றான். அதே நேரத்துல அல்லாஹ் காட்டி கொடுத்த வழிமுறையின் மூலமாக நீங்கள் பிரிந்தால் தலாக் ஏற்பட்டுச்சு அப்படின்னா சும்மா எடுத்த உடனே தலாக்லாம் கிடையாது. உட்கார்ந்து பேசுறது, அதுக்கடுத்து என்னங்க ஜமாத்தார்கள் முன்னிலை பேசுறது, சாட்சியாளர்களை வச்சு பேசுறது, இதுக்கு மத்தியில் என்னங்க சில காலங்கள் பிரிந்து அந்த அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டங்கள், இது மாதிரி அல்லாஹ் காட்டி கொடுத்த வழிமுறையில பிரிஞ்சாங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அல்லாஹ் சொல்றான், யதஃபர்ரகா குல்லன், அவர்கள் இருவருக்கும் அல்லாஹ் தஆலா என்ன கொடுப்பான்? செல்வத்தை கொடுப்போம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். இப்ப இதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த சூரத்து நிசால மூல வாரிசுகள், அதாவது மூல வாரிசுகள்னு சொன்னா இறந்தவங்களுடைய பெற்றோர்கள், இவங்களை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்றான். அதுக்கடுத்து கிளை வாரிசுகள் அப்படின்னு சொல்றான். கிளை வாரிசுகள்னா யாரு அப்படின்னு சொன்னா பிள்ளைங்க, அதாவது இறந்து போனவர்களுடைய பிள்ளைகள். ஓர வாரிசுகள் யாருன்னா இறந்தவர்களுடைய சகோதரர்கள். இப்ப இவங்களுக்கு என்ன சொத்து, இவங்க யாருமே இல்லை, இப்ப இவங்க மட்டும் இருந்தாங்கன்னா என்னென்ன சட்டத்திட்டம் இருக்கிறது அப்படிங்கிற பலதரப்பட்ட விஷயங்களை இந்த சூரத் நிசால அல்லாஹு தஆலா சொல்றா. இன்னும் சொல்ல போனால் இந்த மூணு விஷயம் வந்து பிரதானமான விஷயம். அதுல ஃபரீதா, வசியா, அதே போன்று ஹுதூதுல்லா, அல்லாஹுடைய ஏற்படுத்தி இருக்கக்கூடிய வரம்புன்னு ஒண்ணு இருக்கு. இதுதான் இந்த சட்டத்திட்டத்துக்கு இவ்வளவுதான் அப்படிங்கிறது ஒரு வரம்பு இருக்கு. அதே போன்று அல்லாஹ் தஆலா சில கடமைகளை பத்தி சொல்றான். அதே போன்று வசியத்து, கடமைன்னு சொன்னா நிச்சயமா அதை செஞ்சே ஆகணும். இன்னும் சில விஷயம் இருக்கு வசியத்துன்னு சொல்லி. வசியத்துன்னு சொன்னா அல்லாஹ் வந்து என்ன பண்ணானா, இது செய்ப்பா, இது செஞ்சா நல்லது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சில விஷயங்களை சொல்றான். கடமைங்கிறது ஆர்டரு, இன்னொன்று வந்து இந்த இடத்துல சொல்றது வந்து இன்னொரு. இது மாதிரி அல்லாஹு தாலா ஒரு மூன்று விஷயங்களை பற்றி இந்த இடத்துல அழுத்தம் திருத்தமாக இந்த சூரத்து நிசாவில் அல்லாஹ் சொல்றான். இன்னும் சொல்ல போனால் முழுக்க முழுக்க இந்த சூரத்து நிசால பார்த்தீங்கன்னு சொன்னா பெண்ணுரிமை, அதே போன்று பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பாக பிரிவினைகள் சம்பந்தப்பட்டது முழுக்க முழுக்க அல்லாஹு தாலா பேசுகிறான். இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்களுடைய காலகட்டத்துல ஒரு பள்ளிவாசல் அப்படி உட்கார்ந்துருக்காங்க. மிகப்பெரிய காற்று ஏற்படுது. அந்த காற்று ஏற்படக்கூடிய தருணத்துல மக்கள்லாம் பேசிக்கிறாங்க, அதாவது ரொம்ப காற்றடிக்குது, எங்க கியாமத் நாள் வந்துருமோன்னு பயப்படுற அளவுக்கு மக்கள் பேசிக்கிறாங்க. அப்பதான் இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்க எந்திரிச்சு சொல்றாங்க, உங்களுக்கு மத்தியில் எப்போது பாகப்பிரிவினைகள், அல்லாஹ் வழிகாட்டிய பாகப்பிரிவினைகள் இல்லாமல் போகுமோ அப்போதுதான் கியாமத் நாள் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இன்னைக்கு வந்து, அதாவது இன்னைக்கு இந்திய சட்டத்திட்டத்தின்படி தான் இன்னைக்கு என்னங்க, அது கூட சரியா பின்பற்றுறது கிடையாது. அப்ப இஸ்லாம் வழி கொடுத்திருக்கக்கூடிய, இஸ்லாம் வழிகாட்டிருக்கக்கூடிய பாகப்பிரிவினின் அடிப்படையில பிரிக்கும் போதுதான் அது என்னங்க, அது இருக்கும் வரைக்கும் தான் இந்த உலகத்துல கியாமத் நாள் ஏற்படாம இருக்கும். என்னைக்கு பாக பிரிவினைகள் யாருமே அதை பின்பற்றல, இஸ்லாம் வழிகாட்டக்கூடிய பாக பிரிவினைகளை யாருமே பின்பற்றல அப்படின்னு சொன்னா கியாமத் நாள் வந்துடும். அதைத்தான் இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள். இப்போ ஒருத்தவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னா இறந்தவருடைய சொத்துல என்னென்ன விஷயங்கள் செய்யப்படணும் அப்படின்னு சொன்னா, அதாவது அவருடைய அடக்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்குல்ல, அதை அவருடைய சொத்துல இருந்து எடுத்து செய்யணும். ஒருத்தவர் இறந்து போறாருன்னா அவர் இறந்து போறவருடைய சொத்துல இருந்து எடுத்து அவருடைய அடக்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அதை பயன்படுத்தணும். ரெண்டாவது, அவருக்கு கடன் இருந்ததுன்னா அந்த கடனை என்ன பண்ணிடணும், அதுல இருந்து சரி செஞ்சிடணும். மூணாவது, அவர் வசியத்தை செஞ்சிருப்பார். என்ன வசியத்துனா பிள்ளைகளுக்கு வசியத்தை செய்யறது கிடையாது. இப்ப 4 பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா 4 பிள்ளையில ஒரே ஒரு பிள்ளைக்கு மட்டும் எல்லா சொத்தும் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அந்த மாதிரி வசியம் செய்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறாங்க. வசியத்துனா என்ன அப்படின்னா, அதாவது உங்களுடைய சொந்த பந்தங்கள் இல்லாமல், இப்ப அவங்களுடைய தூரத்து சொந்தம் இருப்பாங்க, இந்த சொத்துக்கு அவங்களுக்கு சம்மந்தமே இருக்காது. எப்பா அவங்களுக்கு கொஞ்சோண்டு கொடுப்பா, ரொம்ப ஏழ்மையில இருக்காங்க, என்னது, ஆனா இவங்க வந்து சொத்துல வரமாட்டாங்க. ஆனா ஒரு வசியத்து செய்வாங்க. என்ன வசியத்து செய்வாங்கன்னா, முடியாம இருக்கிறாங்க, கடன் சுமையில இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பங்கு கொடுப்பா அப்படின்னு சொல்லி வசியத்து செய்வாங்க. இப்படி வசியத்து செய்யறதுக்கு மார்க்கத்துல அனுமதி இருக்கு. இது அல்லாமல் என்னங்க, பிள்ளைகளுக்கு என்ன பண்ண முடியாது, வசியத்து செய்ய முடியாது. பிள்ளைகளுக்கு இஸ்லாம் காட்டக்கூடிய வழிமுறையின்படி தான் பிரிக்கப்படும். எந்தெந்த அளவோ, ஆளுக்கு என்னென்ன அளவோ எல்லா அளவும் கரெக்டா பிரிக்கப்படும். இப்போ ஒரே பிள்ளைக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி கிடையாது. 4 பிள்ளைகள் இருக்காங்க, 5 பிள்ளைகள் இருக்காங்கன்னா 5 பிள்ளைகளுக்கும் சரிசமமாக பிரிக்கக்கூடிய சூழ்நிலை தான் இஸ்லாம் கற்றுத்தருகிறது. அதே போன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு சஹாபி சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு சொல்லிட்டு ஒரு சஹாபி என்ன பண்றாங்கன்னா, மரணத்தினுடைய அந்த சக்கராத்துடைய வேதனையில இருக்காங்க. ஆனா அவங்க வந்து அதுக்கடுத்து மௌத்தாகல, ரொம்ப உடம்பு முடியாம இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஒரே ஒரு மகன் தான் இருக்கிறாரு, ஒரு மகன் தான் இருக்கிறாரு, என்னுடைய சொத்து அதிகமா இருக்குது, நான் வந்து அல்லாஹ்வுடைய பாதையில எழுதி வச்சிடலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த மாதிரி செஞ்சிடாத, உன்னுடைய பிள்ளைகளை ஏழ்மையில் விட்டு செல்லாதே அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தாங்க.